சந்திரனும் குருவும் சேர்ந்தால் கஜகேசரி யோகம், சந்திரனை குரு பார்த்தால் கஜகேசரி யோகம், சூரியன் புதன் சேர்ந்தால் புத ஆதித்யாய யோகம். இதெல்லாம் யோகம், தப்பே இல்லை. ஆமாம், அதே நேரத்தில் இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம். ஐயோ, சாதாரண விஷயம் இல்லை. சொல்லுவாங்க, என் ஜாதகத்தில் சந்திரமங்கல யோகம் அப்படின்வாங்க. பாவம், அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா சந்திரமங்கல யோகம்ன்றது என்னென்னா, பரபரப்பு, டென்ஷனு, நிம்மதி இல்லாமல் போகிறது, சொத்து சுகம் எல்லாமே இருக்கும், நிம்மதி இருக்காது. ஏதோ பிரச்சனை, குடும்பத்திலேயோ வருமானத்திலேயோ ஜீவனத்திலேயோ அதாவது செய்யணும் தொழிலிலேயோ பிரச்சனை இருந்துக்கினே இருக்கும். சின்ன பசங்க கூட வைங்க, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், டிஃபன்லாம் சாப்பிட்டு போடா அப்படின்னுவோம். அதுக்குள்ளே ஓடுவானுங்க, தப தப தபன்னு ஓடுவானுங்க.